Om Sairam Om Sairam Om Sairam அன்பே சாயிராம் பேரன்பே சாயிராம் அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம் எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த பயிற்சி ஒரு பெரிய வரத்தை என்னோட வாழ்க்கைக்கு கொடுக்க போகுது. இன்னைக்கு காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் நான் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறேன். சாயப்பா வந்து என்னுடைய கர்மாக்களை இந்த 48 நாட்களில் அழிச்சிடுவார் அப்படின்னு நீங்கள் பதிவில் சொன்னீங்க. அந்த 48 நாள் கூட தேவைப்படாது, இந்த ஒரே நாளில் உன்னோட கர்மாவை நான் அழிக்கிறேன் அப்படின்றது போல ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல மிராக்கிள் எனக்கு நடந்தது. என்னுடைய அம்மா எழுந்திருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க லாஸ்ட் 3 மாசமா. ஆனால் இன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு உக்காந்து, ஏம்மா நான் கைத்தாங்களா கொஞ்சம் கூட்டு போமா வீட்டு வாசல் வரைக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எழுந்திருச்சு உட்கார வைக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டம், அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப பலகீனமாக இருக்காங்க. ஆனால் எழுந்திருச்சு உக்காந்து கை தாங்கலா வீட்டு வாசல் வரைக்கும் கூட்டுட்டு போ அப்படின்னு சொல்லும்போது நான் அழுதுட்டேன். நான் அழுகிறத பார்த்து அம்மாவும் அழுதாங்க.
நான் பொறுமையாக நிதானமாக கைத்தாங்கலாக கூட்டு போனேன் வாசல் வரைக்கும். சேரை போடுமான்னு சொன்னாங்க. சேரை போட்டேன், உக்காந்தாங்க. ஒரு 15-20 நிமிஷம் உக்காந்தாங்க. எதிரில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் 4 வார்த்தை பேசுனாங்க. அம்மா சந்தோஷமா, அம்மா கொஞ்சம் கூட்டு போம்மா உள்ள அப்படின்னு சொல்லி சோஃபாவில் உட்கார வச்சேன். உட்காரதான் சொன்னாங்க. உட்கார வச்சேன். டிவி போட்டு விட்டேன். ஷீரடி சாய்பாபா லைவ் அதை போட்டு விடும்போது அம்மா கைகளை வணங்கிக்கிட்டே லைவை பார்த்து நல்லா ஒரு 2 இட்லி சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் படுத்து தூங்குனாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது சாயண்ணா. இப்படிப்பட்ட ஒரு மிராக்கள் ஒரே நாளில் நடக்குதுன்னா நம்ம சாயப்பா எந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பும் பாசமும் வச்சிருக்காரு அப்படின்றத எனக்கு இதன் மூலமாக தெரிவிச்சிருக்காரு. நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம், அவர் நம்ம மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு, 3 மாசமா படுத்த படுக்கையா இருந்த அம்மாவை எழுப்ப வச்சு, அது அவர்கள் வாயாலேயே வர வச்சு, இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஆடியோவில் அனுப்பியிருந்தாங்க. எவ்வளவு பாசம் சாயப்பாவுக்கு நம்ம அன்பே சாய் குடும்பத்து மேலே. எதற்குன்னா அந்த தகுதி நம்ம கிட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் சரி, சாயப்பா முன்னாடி குழந்தையா இருக்கும். நம்ம மனசுல இயற்கையாகவே அன்பும் பாசமும் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்த்து யாரும் பழகல. எல்லோருடைய மனசுலையும் கடவுள் ஒருத்தவரே தீவிரமா இருக்காரு. அவரே ஆஜானுபாகுவா இருக்காரு. அவரே ராஜ கம்பீரத்தோட இருக்காரு. அவரே அப்பாவா அம்மாவா ஒரு நண்பனா குருவா தெய்வமா இருந்து நம்மளை அரவணைக்கிறாரு. நம்ம மேல உயிருக்கு உயிரா இருக்கிறாருன்னு நினைக்கும் போது நம்ம மனசுல இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் இந்த சாய்ராம் மூலமா உங்களுக்கு பதிலை தந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய அனுபவம் இந்த சாய்ராமை வச்சு எப்படி இருந்ததுன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி 12 மணி பதிவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், இந்த 48 நாளில் உங்கள் மனசில் என்ன மாதிரி மாற்றம், உங்கள் உடலில் எந்த மாதிரி மாற்றம், உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி மாற்றம் அப்படின்னு. ஸோ சேஞ்சஸ் டெஃபினட்டாக இருக்குது. வாழ்க்கையை வெல்வதற்காக மட்டும் இல்லை, கடவுள் மீது அன்பு வைத்து கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவன் வாழ்க்கையில் என்னைக்கும் கெட்டு போயிட மாட்டான் அப்படின்றதுக்காகத்தான் இதெல்லாம். ஐயப்பனுடைய மிக முக்கியமான ஒரு வார்த்தை, நம்பினோர் கெடுவதில்லை. ஒரு ஆக்சுவலி மூவியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்பினவங்க கடவுள் கை விடலை. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்களும் கடவுளை நம்பிதானே இருக்காங்க. ஏன் கைவிட்டாங்கன்னா, கடவுள் கைவிடலை, மனுஷன் கைவிட்டான். ஒழுக்கத்தை கைவிட்டானா அந்த மனுஷன் கடவுளை கைவிட்டுட்டான்னு அர்த்தம். எல்லா மனுஷனையும் வாட்டி வதைக்கிறானா அந்த மனுஷன் கடவுளை கைவிட்டான்னு அர்த்தம். அடுத்தவனுக்கு நல்லதே செய்ய நினைக்காம இருக்கிறவன் கடவுளை கைவிட்டுட்டான்னு அர்த்தம். அடுத்தவனை துன்பப்படுத்தி, அடுத்தவனை அசிங்கப்படுத்தி, அடுத்தவனை வேதனைப்படுத்தி தான் சுயநலத்துக்காக அடுத்த மனுஷனை எவன் ஒருத்த பயன்படுத்துறானோ அவன் கடவுளை கைவிட்டுட்டான்னு அர்த்தம். கடவுளை அவனை கைவிடல. உங்களுடைய சிந்தனை, எண்ணங்கள், செயல்கள் மூலமாகத்தான் கடவுள் உங்களை கைவிட்டு இருக்காரா, நீங்க கடவுளை கைவிட்டீங்களான்னு அர்த்தம். கடவுள் எங்கேயுமே கைவிடல. ஒரு பையன் என்னதான் ரவுடித்தனமா இருந்தாலும் பெத்த அம்மா அவனை சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்காம இருக்க மாட்டாங்க. தூங்குனியான்னு ஒரு வார்த்தை கேட்காம இருக்க மாட்டாங்க. அவன் அயோக்கியனா இருப்பான், ஆனா அம்மா அவனை கைவிட மாட்டாங்க. அம்மா சாப்பாடு போடுனா சாப்பாடு போடுவான். அம்மா வெளியில போலீஸ்கார வந்து கூட்டு போறான், இருப்பா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போட்டுப்பா அப்படின்னு. பையன் 1000 அயோக்கியத்தனம் பண்ணாலும், ஏன்னா அம்மா என்னைக்குமே கைவிடுவது இல்லை பையனை. அம்மாவோட கையை அந்த புள்ள பிடிச்சிருந்தா அந்த புள்ளைய பிடிக்க எவனும் வரமாட்டான். அம்மாவோட கையை உதறினதால அந்த பிள்ளைய போறவன் வரவெல்லாம் அடிக்கிறான், உதைக்கிறான். ஏன்னா அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றக்கூடியவனா அந்த பையன் இருக்கிறான். அதனால அதே போலதான் இங்க பெத்த தாய்க்கு ஈக்குவல் நம்ம கடவுள். அது எந்த கடவுளா இருக்கட்டும். அப்ப நீங்க உங்க எண்ணம், சொல்லு, செயல் இதை கவனிக்கணும் என்னைக்குமே. இந்த 3 விஷயத்த முழு மனதோட கவனிக்கணும். சரியான இடத்துல தான் இருக்கோமா, இல்லை கொஞ்சம் ஏடாகுளமா மாட்டிக்கிட்டு இருக்கோமா?
அப்போ ஏடாகோலமாக மாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சரியான இடத்துக்கு வர முயற்சி பண்ணணும். அப்போது நாம் கவனத்தை நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், புத்தி எக்ஸட்ரா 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 இதில் வைக்கல அப்படின்னா அது எங்கேயோ கொண்டு போய் அழைச்சிட்டு போயிடும், எங்கேயோ கொண்டு போய் அழைச்சிட்டு போயிடும். அப்போ திரும்பி பார்த்தா எங்கேயோ போய் நிற்போம். அப்போ அந்த மாதிரி மனுஷங்க தான் கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு, நான் நம்பினேன், ஆனால் கடவுள் என்னை ஏற்றுக்கலை, நான் படுற துன்பத்தை கடவுள் வந்து காப்பாற்றல என்ன. அப்போ நீ எத்தனை பேருக்கு துன்பத்தை செஞ்ச? அடுத்தவங்க கண்ணில் கண்ணீர் வந்தது அன்னைக்கு நீ துடைக்க விரும்பலையே. பெத்தவங்களுக்கு சோறு போடாம நீ உன் புள்ள புட்டு குழந்தை குட்டியோட இருந்தியே, பெத்த வாய்க்கு ஒரு வார்த்தை சோறு போடல, பெத்தவ எப்படி இருக்கான்னு கூட கேட்கல, நினைக்கல, பேசக்கூட நேரம் இல்லை. கல் மனசு கொண்டவனா நீ இருக்கும்போது நாளைக்கு உன்னுடைய பையன் உன்னுடைய பொண்ணு இதே மாதிரி நடத்தும் போது கண்ணீர் விடுறியே, அப்போ கூட நீ வந்து ஃபீல் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? யாரு என்ன தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு செய்கிறாங்களோ அதே வேண அவங்க அம்மா அவங்க பிள்ளைங்க அவங்களுக்கு செய்வாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது வாழ்க்கையில். பெத்தவங்களுடைய உதவி பிள்ளைக்கு முடிஞ்சிடுச்சுன்னா பெத்தவங்க எக்ஸ்ட்ரா லக்கேஜாக போகிறாங்க. அப்போது உன்னுடைய குழந்தையும் உங்களை அது மாதிரி தானே நினைப்பாங்க, எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு. அப்போது எனக்கு துன்பம் இவ்வளோ இருக்குதே கடவுளே, என்னை கைவிட்டுட்டே கடவுளே அப்படின்னு நீ நினைக்கும் போது நீ என்னமோ செஞ்ச அதற்கு உண்டான தண்டனையை அனுபவிக்கிற. அப்போ நீ என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் உனக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதா? நம்ம அந்த இடத்த தாண்டி வந்துட்டோம் சொல்றேன். அப்போ கடவுள் என்னைக்குமே யாரையுமே கைவிடலை. நாம கடவுளை கெட்டியா பிடிச்சுக்கணும்னா நல்ல எண்ணங்களை வளர்ப்பதன் மூலமாக தான் நாம கெட்டியா பிடிச்சிக்கவே முடியும். ஸோ நீங்கள் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவம் கடவுள் அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு உங்கள் மனசில். அடுத்தவங்களுக்காக எதுக்கு நம்ம கூட்டு பிரார்த்தனை வச்சுருக்கோம்? நீங்கள் நல்ல மனசு கொண்ட மனுஷங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் அது நடக்கும். அதே போல் மற்றவங்க உங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போதும் அதுவும் உங்களுக்கு நடக்கும். இது எல்லாமே நான் அனுபவ ரீதியாக அனுபவபூர்வமாக உணர்ந்தவைகள் தான் இங்கே எல்லாமே. அப்போ எல்லா பாயிண்ட்டையும் முழு மனசோட நாம் அதை மைண்டுக்குள்ளே வச்சுட்டு அதை செயல்படுத்தும் போது அதனுடைய வெற்றி வரும்போது நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க. அந்த வெற்றி கொஞ்ச நாள் ஆகும், உடனே வராது. எத்தனையோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் என்கிட்ட நிறைய சொல்கிறீங்க, தம்பி நான் இப்படி பண்ணுறேன் ஆனால் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க சிலர். இன்னும் சிலர் நான் செஞ்ச ரிசல்ட் கிடைச்சதுன்னு. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ என்னமோ ஒன்று குறையுது, இல்லை ஒன்று அதிகமாகுது. ஒன்று முழு கவனத்தோடு இருந்தும் உங்களுக்கு பலன் கிடைக்கலன்னா உங்கள் கர்மா நீங்கள் செய்த செயலை விட அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த 30,000 ரூபாய் இன்னொருத்த குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்குது. அந்த குடும்பத்தில் 4 பேர், ஆனால் உங்களுக்கு 2 பேர், ஆனால் உங்களுக்கு பத்தல. இப்போ என்ன விஷயம் உங்களுக்கு இதுக்குள்ள நடக்குது? அப்போது உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது. கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பகுதியை எடுத்து வைக்கிறீங்க. இன்னொருத்தருக்கு கடன் இல்லை, அதனால் அவங்களுக்கு அந்த பகுதியை எடுத்து வைக்கல. அவங்க நிகழ்காலத்தில் இருக்காங்க, நீங்கள் கடந்த காலத்தில் இருக்கக்கூடியது சரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புரியுதா? கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கடனை நிகழ்காலத்தில் அடைக்கிறீங்க, அதனால உங்களுக்கு 30,000 ரூபாய் பத்தல. அப்போ சரியில்லைன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் சரியா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். பட் இன்னொருத்தர் அதே சம்பளம் வாங்குறாரு, அவருக்கு கடந்த காலத்தில் எந்த கடனும் இல்லை, நிகழ்காலத்தில் மட்டும்தான் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அதனால் அவருக்கு போதுமானதாக இருக்குது. இவ்வளோதான் வித்தியாசம். அதே போலதான் கர்மாக்கள் அவருக்கு குறைஞ்சிருக்குது, உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்களும் அவரும் ஒரே மாதிரி வழிகள் தான் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் சிறுக சிறுக தான் வளர முடியும், அவருக்கு அப்படி கிடையாது. இவ்வளோதான் வித்தியாசம். அப்போது வரக்கூடிய ஜென்மத்தில் நீங்கள் அவரை விட சிறப்பாக இருப்பீங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, எந்த விதமான கன்ஃபியூஷன்ஸும் இல்லை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மீண்டு வர நாட்கள் ஆகும், அந்த தாமதம் வரும். அந்த தாமதம் வர வரைக்கும் நீங்கள் இன்னமும் எச்சரிக்கையோட, இன்னமும் நம்பிக்கையோட, இன்னமும் சுறுசுறுப்போட இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த நாளை விட அடுத்த நாள் நல்லா இருக்குது, அடுத்த நாளை விட அதுக்கு அடுத்த நாள் நல்லா இருக்குன்ற எண்ணம் உங்கள் மனசில் வருதுன்னா நீங்கள் சரியான பாதையில் போறீங்கன்னு அர்த்தம். இல்லை டே பை டே ஒர்ஸ்டாக இருக்குதுன்னா அங்கே ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ், ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்குதுன்னு அர்த்தம். தடைகள் நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது அந்த தடைகளை பார்த்து பயப்படுறதோ இல்லை வேறு வழியில் போகிறதோ பைத்தியக்காரத்தனம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா, இதெல்லாம் ரெடி பண்ணாதான் நான் சக்ஸஸ் ஆக முடியுமா? இல்லை, வேற ஒருவர் வேற ஒரு வழியை சொல்கிறாரு, அந்த வழியில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறவங்க ஏராளம். அன்பே சாயில கூட நம்ம ஓப்பனாக பேச சொல்லி எல்லாரையும் சொல்கிறோம். பட் நிறைய பேர் அது ஓப்பனாக பேசுகிறாங்க. என்கிட்ட வந்து போன வாரம் நினைக்கிறேன், தேர்ஸ்டே I think Friday, ஒரு சாய்ராம் வந்து அழுகையோட ஒரு பதிவு கொடுத்துருந்தாங்க. சாய்ராம் எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அன்பே சாய் குடும்பத்தில் ஜாயின் பண்ணேன். அப்போது நீங்கள் நிறைய விஷயங்கள் மன ரீதியாக தான் மாற்றணும்னு நீங்கள், ஆனால் மன ரீதியாக மாறுற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி வேறு என்னென்ன பூஜை முறைகளோ என்னென்ன முறைகள் இருக்கோ எல்லாத்தையும் நான் செஞ்சேன். ஆனால் அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு நான் ஒரு மோசமான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ உங்களுக்கு புரியுதா எங்கே பாயிண்ட் பண்ணுறாங்கன்னு? அப்போது நிறைய தடை இருக்குதுன்னா அந்த தடையை நீ கடந்து தானே ஆகணும். பறக்க முடியுமா சொல்லுங்க? பறக்க முடியுமா? நமக்கு நடக்க தானே முடியும், பறக்க முடியாதுல்ல. அப்போது எனக்கு பறக்கிறதுக்கு நாள் வரும், எனக்கு என் உடம்புல ரெக்க முளைக்கும், அதுக்கப்புறம் நான் பறப்பேன் அப்படின்றது போல இருக்குது. இதற்கு இந்த வழி தான் அப்படின்னும் போது அதற்கு அந்த வழி தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், வேற நோ ஆப்ஷன். அப்போது நீங்கள் இந்நேரம் கடந்திருந்தா, அதான் அந்த அம்மா சொல்கிறாங்க, அன்னைக்கு சொன்னது போல நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட மனசை மாற்றி கடவுள்கிட்ட கொண்டு வந்து நல்ல விஷயங்களை கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காது அப்படின்னாங்க. அப்போ எவ்வளோ நாள் நான் பாருங்களேன், 3 மாசத்துல இருந்து அவங்க வெக்ஸா இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. அப்போ கடப்பதற்கு இது ஒன்றுதான் வழி அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லுறோம். அதை ஏத்துக்கக்கூடிய மனசு இல்லாம வேறு வழியை நாம தேடுறோம். ஸோ வேறு வழி அப்படின்றது இல்லை. டாக்டர் சொல்றாரு, எப்பா சர்ஜரி தான்ப்பா பண்ண முடியும்னு. ஓகே, நம்ம 2-3 டாக்டர்ஸ் கிட்ட கன்சிடர் பண்ணுறோம். ஸோ 2-3 டாக்டர்ஸோட ஒப்பீனியன் வந்து நம்ம கேதர் பண்ணுறோம். ஸோ அந்த டாக்டர்ஸோட ஒப்பீனியன்ஸ் எஸ் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் சர்ஜரி பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை வேறு ஏதோ ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்லி உக்காந்துட்டு இருக்கிறது பெஸ்ட்டாக? சரி, அப்படியே உக்காந்துட்டு இருந்தால் என்ன ஆகும்? ஒன்று, வலி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயமும் இருக்குது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சர்ஜரி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையையும் டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. அப்போவே வந்தால் சர்ஜரி பண்ணியிருக்கலாம், இப்போ சர்ஜரி பண்ண முடியாது அப்படின்னு. அப்போது வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா வேற வழி இல்லை, இதுதான் சாகுற வரைக்கும். ஆனால் ரிஸ்கோட தான் இருக்கணும். ஏன் இவ்வளோ நாள் லேட் பண்ணீங்க? நீங்களே பாருங்களேன், நீங்கள் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் உறவுகள் மூலமாக நண்பர்கள் மூலமாக இப்படி சொல்லிட்டாங்கங்க, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது போல தான் இதுவும். அந்தந்த காலத்தில் தான் பயிர் செய்யணும். எந்த விதைக்கிற காலத்தில் விதைச்சிடணும், அறுவடை காலத்தில் அறுவடை பண்ணணும். அறுவடை காலத்தில் விதைக்க முடியாது, ஏன்னா சீதோஷண நிலை பொறுத்து தான் விதைக்க முடியும். எல்லா நேரமும் விதைக்க முடியாது. ஒரு ஒரு செடிகளுக்குன்னு ஒரு ஒரு டைம் இருக்குது, அந்த டைமில் தான் அது விதைக்கவே முடியும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? மாற்றி மாற்றி பண்ணுறோம். அறுவடை செய்கிற நேரத்தில் விதைக்க ஆரம்பிக்கிறோம், விதைக்க நேரத்தில் அறுவடை. இது தப்பு. இந்த மாதிரி விஷயங்களால் எதையுமே நீங்கள் ஜெயிக்க முடியாது. அப்போ நீ காலையில் வெற்றி சாயின்னு சொன்ன மாதிரி அக்செப்ட் பண்ணுறதுக்கு முடியல, இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு அதை ஏற்றுக்க முடியல. முடியாமல் இருக்கிறதால குழப்பங்கள் தான் வருதே தவிர, முடியும் நான் நல்ல வேலைப்பா ஏற்றுக்கல, இல்லைன்னா என் வாழ்க்கை எப்படி யாருன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏன் அதை ஏற்றுந்திருக்கலாம், அந்த பிரச்சனையை அக்செப்ட் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த ஏமாற்றத்தை அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். எத்தனையோ பேர் இப்போ வரைக்குமே 10 வருஷத்துக்கு முன்னாடி என் கணவர் பிரிஞ்சாரு, அப்போவே எங்கள் வீட்டில் மறுமணம் பண்ண சொல்லி கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என் கணவர் வரமாட்டாருன்ற நம்பிக்கை வந்துருச்சு, ஏன்னா அவர் செட்டில் ஆயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு என்னோட வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்போ எதுக்கு ஆற போடுறீங்க? அது ஆறிடுச்சு, இதுக்கு மேலே அது கெட்டு போயிடும். ஸோ அப்படிதான் இருக்கும் ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையும். கெட்டுடுச்சுன்னா அது ஆறுனா என்ன, ஆறலைன்னா என்ன? அப்போது கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணு. ஏன்னா காலத்தை நிறுத்த முடியாது, காலத்தை திருப்பி வைக்கவும் முடியாது. அது எங்கே போய் முடியுதோ அங்கே தான் போய் முடியுதுன்னா அது வேற பக்கம் கூட்டு போயிடும். நீ எதிர்த்து நின்று போராடு. போராடும் போது நீ தோத்து போவ, நிச்சயம் உண்மை. ஆனால் வலிமை உனக்கு கிடைக்கும், அனுபவம் உனக்கு கிடைக்கும். அடுத்தடுத்த போராட்டத்தில் நிச்சயமா நீ ஜெயிச்சிருவ. ஆனால் போராடவே இல்லை, போராடவே மாட்டேன்னா உன்னோட வலிமையும் தெரியாது, அனுபவமும் தெரியாது, தோல்வி அப்படின்னாலும் தெரியாது, வெற்றி அப்படின்னாலும் தெரியாது. கடைசியில் நீ வந்து சராசரி மனுஷனா வாழ்ந்துட்டு போயிடுவ. மறுபடியும் பிறப்பெடுத்துப்ப, மறுபடியும் இதே மாதிரி கஷ்டத்தை ஓட்டுவ. இப்படிதான் நடக்கும்.
இப்போது இங்கெல்லாம் ஒரு 60 ஆயிடுச்சு, 70 ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம சின்ன பிள்ளையா நம்ம எப்படி இருக்க முடியலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் மண்ணுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியில் வரும்போது சின்ன குழந்தையாக தான் வருவோம். எல்லாமே முடியல, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நடந்துக்கிட்டு தான் இருப்போம். பயணங்கள் எப்போ முடியுதுன்னா அடுத்த பிறவி எங்கே இல்லையோ அப்போ தான் பயணம் முடியுது. அது வரைக்கும் பயணம் தொடருது. ஒவ்வொரு பிறவிலும் ஒரு ஒரு ஸ்டேஷன் மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் டு சென்னை எடுத்துக்கலாமே. இப்போ கோயம்புத்தூரில் அடுத்த ஸ்டேஷன் என்ன வரும்? திருப்பூர். திருப்பூருக்கு அடுத்தது என்ன வரும்? ஈரோடு. ஈரோடுக்கு அப்புறம் சேலம். சேலத்துக்கு அப்புறம் ஜோலார்பேட், அரக்கோணம், காட்பாடி, அதுக்கப்புறம் சென்னை வரும் இல்லையா? ஸோ அடுத்த ஸ்டேஷனே சென்னை வரல. ஒரு ஒரு ஸ்டேஷன் போய் போய் தான் நம்ம இறங்க வேண்டிய ஊர். அதே போல தான் ஒரு ஒரு பிறவியும் ஒரு ஒரு ஸ்டேஷன் மாதிரி. நீ அந்த பிறவியில் என்ன கற்றுக்கிறியோ அப்போ தான் பயணம் முடியும். அது வரைக்கும் பயணங்கள் இனிதே நடக்கும். அப்போ நல்லபடியாக நான் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த விஷயத்தை தான் நம்ம தொடர்ந்து செய்யணும். ஸோ தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்கள் நிச்சயமாக கடவுள் கொடுப்பார். நீங்கள் எவ்வளவோ கண்ணீர் விட்டு அழுதுருக்கீங்க. கண்ணீர் விட்டு அழுததால தலையெழுத்து அழிக்க முடிஞ்சுதா என்ன? முடியாதுல்ல. அப்போ அழுவுறது நல்லது தான். ஆனால் அழுதுகிட்டே இருக்கிறது நல்லதான்னு பார்த்தா, அழுதுகிட்டே எவன் ஒரு மனுஷன் இருக்கானோ அங்கே அவன் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இழந்தவனா நிற்கிறான். ஸோ அழுதுடு, தப்பே இல்லை. ஆனால் அழுதுகிட்டே இருக்காத, அது தப்பு. அழுததுக்கப்புறம் ஒரு அமைதி வரும். அந்த அமைதியை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நல்லா அழுகிறீங்களா? அழுதுருங்க. அமைதியாக போய் சாய்ப்பா முன்னாடி உட்காருங்க. ஒரு 15 நிமிஷம் உட்காருங்க. கண்ணை பாருங்க, பதில் வரும். அந்த பதிலை வச்சு ஆரம்பிச்சிருங்க. ஸோ என்றைக்குமே உங்களை நீங்கள் ஒதுக்குறதோ உங்களை ஓரங்கட்டுறதோ இந்த உலகத்துக்கு நல்லது இல்லையே, உங்களை படைச்ச கடவுளுக்கு நல்லது இல்லையே, உங்கள் பெற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயமா அது. உங்கள் பெற்றவங்க எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. என் குழந்தைய நான் நல்லா வளர்க்கலையேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க மனசில் ஒரு காயத்தை உண்டு பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ எல்லா விஷயங்களும் திங்க் பண்ணி பாருங்க. அதில் எது சரி அப்படின்னு வருதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஒன்றே ஒன்று தான், வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக தான். வாழ்க்கைன்றது விழுவதற்காகவோ சேதப்படுத்துறதுக்கோ நம்மளை நாம தொலைச்சிக்கிறதுக்கோ இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. ரைட்டா?
அதனால தான் இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் முழு மனதோட கலந்துக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெஃபினட்டாக நம்ம சேனலில் வந்து கேள்வி பதில் அப்படின்ற மாதிரி சாய்குரல் அந்த சேனலில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணலாம். உங்கள் கேள்விகள் ஆரோக்கியமான கேள்விகளாக இருந்துச்சுன்னா, இல்லைன்னா நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் மெசேஜ் பண்ணிடுறேன், ஆடியோ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக. சொல்லுங்கள், கமெண்ட்டை சொல்லுங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வாழணும்னா நீங்கள் என்ன செய்யணுன்றதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அழுதுகிட்டே இருக்கிறது வாழ்க்கையை வாழ்வதற்காக இல்லை, வாழ்க்கையை முடிச்சுப்பதற்காக. அப்போ ஒரு ஒரு ஜென்மத்திலையும் முழுசாக வாழ முடியாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிச்சிக்க தான் உங்களுக்கு விருப்பமாக என்ன? அந்த விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ கேள்வி கேட்குற எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் வாழணுன்ற ஆசை இருக்குது? ரெண்டாவது, அழுதா என்னுடைய பிரச்சனையை தீரும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? நீங்கள் நல்லா வாழ்ந்தா கடவுளும் பெற்றோர்களும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மூன்றுத்துக்கும் பதில் சொல்லிட்டு கடவுள்கிட்ட 5லேருந்து 10 நிமிஷம் நேரத்தை ஒதுக்கி ஒவ்வொரு பதிவிலையும் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நான் வாழப்போகிறேன், என்னோட அன்பேசாய் குடும்பம் என்றைக்குமே சிறப்பான குடும்பம், நான் ஒரு சாட்சியாக இருப்பேன்னு சாய்ப்பாட்ட சொல்லுங்க. அவர் மனசு குளிரும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடக்கணும் சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.